அண்ணா, பழம் பழுக்க ஆரம்பிச்சு. நம்ம ஞானசூரியன் எப்படியோ பைத்தியக்கார விட்டு வெளியே வந்து நம்ம கான்ட்ராக்டோட தற்கொலைய கொலையை நிரூபிக்கிறதுக்காக ஆதாரம் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காருண்ணா. நீங்க தான் ஏதாவது பண்ணணும்ண்ணா.
சௌக்கியங்களா காதர்?
இந்த நிமிஷம் வரைக்கும் சௌக்கியம் சார். ஆனா இனிமேல சௌக்கியமா இருக்கிறதும் சௌக்கியம் இல்லாம போறதும் உங்க கையில தான் சார் இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
இப்பதான் சார் இந்த ஏரியா ரவுடி வந்தான். ஞான பழத்தை தவிர வேற எந்த பத்திரிக்கை வேணா தொங்க விடு, தப்பி தவிர ஞான பழத்தை தொங்க விட்டா ஒன்னு தொங்க விட்டுறேன்னு மிரட்டி போயிருக்கா சார்.
காதர், நீங்க
ஞானப்பழமா Gnanapazham எவனாச்சும் அந்த பத்திரிக்கை வாங்குனீங்க கொளுத்திருவன் கொளுத்தி. எறா வண்டிய.
வாங்க சீக்கிரம்.
ஆசிரியர, எங்க ஊரை விட்டா போறோம்?
பத்திரிக்கை விற்க போறோம்.
பஸ்லயா பத்திரிகை விற்கிறது?
ஆமா, ஏறுங்க. என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? வியாபாரத்தை ஆரம்பிங்க சார். பத்திரிக்கை பத்திரிக்கை.
Gnanapazham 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 ரெண்டு ரூபா.
வாழைப்பழம் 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 டஜன் பத்து ரூபா.
Gnanapazham ஜோடி நாலு ரூபா.
டஜன் பத்து.
ஜோடி நாலு ரூபா.
டஜன் பத்து.
ஆசிரியர, சவுண்டே ஒண்ணும் சரியா இல்லையே.
நீங்க விக்கிற லட்சணம் அப்படி. நான் அஸ்தி காட்டுறேன் பாருங்க சார். இது அரசியல் பத்திரிக்கை. இத ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்க படிச்சா போதும்.
நரம்பு தளர்ச்சி, ஆன்ம குறைவு, சொப்பன ஸ்கலிதம் இதெல்லாம் நின்னுடு சார். சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிடுங்க, மறக்காதீங்க. சிட்டுக்குருவி லேகியம்.
இந்த சிட்டுக்குருவி சவுண்டுக்கு அந்த வாழைப்பழம் சவுண்ட் எவ்வளவோ பெட்டர். Gnanapazham Gnanapazham.
வாழைப்பழம் வாழைப்பழம்.
Can I help you? Good morning. Good morning. என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க ப்ரொஃபசர்? Yes, professor Nirmala. அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவரும் கூடவே இருந்தாரு. பப்ளிக்ல வச்சு உன்னை அப்படி வரைஞ்சிட்டாங்க. இனிமே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது எங்க ஃபேமிலிக்கே கௌரவ குறைச்சல்னு கல்யாணத்தை நிறுத்திட்டேன். என் கல்யாணம் நின்னதுக்கு மிஸ்டர் ஞானசூரியன் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா அதே ஞானசூரியனாலதான் நான் கல்யாணம் பண்ணிக்க இருந்த ஆளு எவ்வளவு அறவேக்காடுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. சுத்தி வளைக்காம பிராங்காவே சொல்றேன், எனக்கு ஞானசூரியனை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் கல்யாணம் நின்னப்பவே நான் அவரை அப்ரோச் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப நீங்க அவரை டைவர்ஸ் பண்ணதுனால எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஞானசூரியன் சாரு நான் அப்ரோச் பண்றது உங்களுக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லையே?
பாப்பா, சின்ன பானை சீக்கிரம் கொதிச்சிரும், எதுக்கும் யோசனை பண்ணி சொல்றேன்னு சொல்லு.
நீங்க சும்மா இருங்க, நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். யார் எப்படி போனா எனக்கு என்ன? நான் வரேங்க.
யார் அந்த சில்பான்சி தமக்குல கைய வைக்கிறான்? இவனை சும்மா விடக்கூடாது.
பாஸ், இந்த மாதிரி நேரத்துல ஆத்திரப்பட்டீங்கன்னா குழப்பம் உண்டாகும். அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி திங்க் பண்ணுங்க.
முகத்துல கலவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அநேகமா ஒர்க் அவுட் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
சார் Gnanapazham பத்திரிக்கை.
ஐயா Gnanapazham.
அம்மா Gnanapazham பத்திரிக்கை. சார் Gnanapazham பத்திரிக்கை.
அம்மா Gnanapazham.
சார் முக்கியமான செய்தியெல்லாம் இருக்கு Gnanapazham பத்திரிகையில.
சார் Gnanapazham பத்திரிகை வாங்கிக்கங்க.
நம்ம நாட்டு பொருளாதாரம் ஏன் பின்தங்கி இருக்குன்னு முக்கியமான ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கேன், படிச்சு பாருங்க சார் ப்ளீஸ்.
என் பொருளாதாரமே சரியில்லை, மத்தியானம் சாப்பாடே இந்த பர்பி தான். நாட்டை பத்தி பேசுறியே.
அப்படி இல்ல சார், ஜனநாயகம்ங்கிற போர்வையில நம்ம நாடு ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
வேண்டாயா.
இந்தப்பா, நான் ஒரு பத்திரிக்கை வாங்குறேன், நூறு ரூபாய்க்கு சில்லறை வச்சிருக்கியா?
கொடுக்குறேன் சார்.
சில்லறை இல்லைன்னா கண்டக்டர் கத்துவான். அந்த அளவுக்கு தான் அந்த பத்திரிக்கை வாங்குறேன். பழைய ஆளுங்க நீங்க. இந்தாப்பா.
வேண்டாங்க, நீங்க பத்திரிகை வாங்கணுங்கிற அவசியம் இல்ல. உண்மையிலேயே படிக்கணும்னு அக்கறை இருக்கவங்க வாங்கினா போதும்.
ஏங்க, இது வரைக்கும் காலையில இருந்து ஏழு பஸ் ஏறி இறங்கியாச்சு. அவரும் தொண்டை கழிய கத்திக்கிட்டு இருக்காரு. பஸ்ஸுக்கு ஒரு பத்திரிகையாவது வாங்க கூடாதா?
ஒரு பத்திரிக்கை வாங்குங்க.
ஒரு பத்திரிக்கை கொடுங்க.
அம்மா காலங்காத்தால போனியாவது ஆச்சே.
பரவாயில்ல, ஏதோ ஒரு தாய் குலத்துக்காவது நம்ம பத்திரிகை படிக்கணும்னு அக்கறை இருக்கே.
Good morning sir. Letter ஏதோ அர்ஜென்ட்டா டைப் பண்ணணும்னு சொன்னீங்களா?
டூ மினிட்ஸ் ரைட் பண்ணுமா. டெமாக்ரசி, ஜனநாயகம், இதுல தொங்குறது யாரியா?
கயிறு விலைவாசி தொங்குறது நம்ம பாமர ஜனங்க சார்.
நீ தொங்கி இருக்கலாம். நடிகர்கள் நாடாளலாமா? நம்ம நாடு இருக்கிற நிலைமைக்கு யார் ஆண்டா என்ன? அத பத்தி யார் கவலைப்பட போறா? ஆர்த்தி.
Yes sir.
என் டேபிள்ல ஞானப்பழம்னு ஒரு வாரப்பத்திரிகை இருக்கு, அது எடுமா? இதெல்லாம் ஒரு ஆர்டிக்கிள், இதெல்லாம் கார்ட்டூன். Very good. அந்த காலத்துல வெள்ளக்காரன் இந்தியாவை சுரண்டிக்கிட்டு இருந்தான். இப்ப சில ஊழல் அரசியல்வாதிகள் சுரண்டி கேசுல மாட்டி தவிக்கிறத எவ்வளவு சூசகமா போட்டிருக்கான் பாரு. இது கார்ட்டூன். இந்த பத்திரிகை எத்தனை பேர் பாத்துருக்க போறாங்க? இதே கார்ட்டூனை ஓம் பேர்ல நம்ம பத்திரிகையில போட்டுரு. வல்லரசாக வேண்டிய இந்தியா கடன் பட்டது யாரால்? இதாயா இதுதான் இன்னைக்கு நாட்டுல இருக்கிற நிலைமைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான சமாச்சாரம். ஏயா இவனுக்கு தோன்றது ஏயா உங்களுக்கு எல்லாம் தோண மாட்டேங்குது? இது அப்படியே இங்கிலீஷ்ல ரீப்ரொடியூஸ் பண்ணி ஞானசூரியன் பேருக்கு பதிலா நம்ம பேரை போட்டுரு. அம்மா, இந்த மேட்டர் முடிய கொஞ்சம் நேரம் ஆகும். நீ லெட்டர் அப்புறம் டைப் பண்ணிக்கலாம். உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
சி லுக், இது மட்டும் இல்ல, இன்னும் நாலஞ்சு ஷெல்ஃப் இருக்கு. எல்லாத்துலயுமே Gnanapazham பத்திரிகை தான். பத்து வருஷமா நம்ம நியூஸ் இந்தியா பேரும் புகழோட இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த Gnanapazham பத்திரிகை தான். இதோட ஆசிரியர் யாரோ ஞானசூரியனா, அவர் யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. But he is a real genius.
பாவம், வசதியும் விளம்பரமும் இல்லாததுனால தான் அவர் அவ்வளவு பிரபலமாகாம போயிட்டாரு. அதோட ஜனங்க ரசிக்கிறதுக்காக பத்திரிக்கை நடத்தாம ஜனங்க நாலு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரே லட்சியத்தோட பத்திரிக்கை நடத்திட்டு இருக்காரு. உங்களுக்கு தான் தெரியுமே, இது ஒரு பைத்தியக்கார உலகம். நல்லதையும் சரி நல்லவங்களையும் சரி அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்காதே. டியூப்லைட் மாதிரி போக போக மெல்லதான் புரிஞ்சுக்கும்.
இங்க பாருங்க யார் வர்றதுன்னு.
நேத்து மிஸ்டர் ஞானசூரியனை மீட் பண்ண என் மனசுல இருக்கிறத அவர்கிட்ட உருக்கமா சொன்னேன். எல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டாரு. ரெண்டு நாள் டைம் கொடு, யோசனை பண்றேன்னு சொன்னாரு. அநேகமா நைன்டி நைன் பர்சன்ட் ஓகே ஆயிடும். ஆனா அதுக்கு முன்னாடி அவரை பத்தி கொஞ்சம் டீடைல்ஸ் கேட்க வேண்டியிருந்தது. அதான் அக்காவை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
அக்காவா?
ஆமா, நாளைக்கு நான் அவரை கைப்பிடிச்சேன்னா இவங்களுக்கு நான் தங்கச்சி முறை தானே.
Listen, you look very decent man. Aren't you ashamed to question me like this?
Why, why, why? What's wrong in my question? Please, please listen.
Listen, it won't take time for me to retaliate, all right? Look, இனிமே என்ன டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
One minute. பாட்டிமா, பாவம் அக்கா தனியா இருக்காங்க. பத்திய சாப்பாடுக்கு தகுந்த மாதிரி காய்கறி வாங்காம எனக்கு தகுந்த மாதிரி காய்கறி வாங்கியிருக்கீங்க. பாய்.
டேய், இந்த சில்பான் சரியில்லை. போற போக்க பார்த்தா எப்படி இவன் இவளை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடா.
ஏதாவது ஒண்ணுன்னா
கொலை கூட பண்ணா தப்பு இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான சொத்துக்களை முழுங்கி ஏன் போட்டுருவாடா.
பாஸ், உங்களுக்கு சாக்ரடீஸ் தெரியுமா?
ஏண்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள உன்னை யாரு கிரேக்கத்துக்கு போக சொன்னது?
இருக்குப்பா, வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். அன்னைக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, இன்னைக்கு நான் சொல்றேன்.
இன்னைக்கு நீ ஏன் சொல்ற? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இருங்கப்பா, சிங் பண்றேன். நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அனுப்பிக்க முடியும்? அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சான காப்பாத்தணும்னா ஒரே வழி, இவளை நீங்க ரேப் பண்ணிரு.
ஏப்பா?
ஆமா பாஸ், அவளை கெடுத்துருங்க.
டேய், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு. ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறியாடா?
இல்ல பாஸ், நான் சொல்ற கேட்டா ஒரே கல்லுல மூணு மாங்க அடிக்கலாம்.
டேய், நீ பிஞ்சு அடிக்கவே லாய்க்கில்ல, மூணு மாங்க எப்படிடா?
நிச்சயமா மூணு மாங்க அடிக்கலாம். என் குறி தப்பவே தப்பாது. கேளுங்க. மாங்காய் நம்பர் ஒன்று, நீங்க அஞ்சாம் கிளாஸ், அதோட செவ்வாதோஷம். அதனாலதான் இது வரைக்கும் யாருமே உங்களை கல்யாணம் பண்ண வரல. இவளை நீங்க ரேப் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லாம உங்களை கட்டிக்கிருவா. சோ ஒரு படிக்க பொண்ணு உங்களுக்கு சம்சாரமா வருவா. ஓகே மாங்காய் நம்பர் டூ, அவளை நீங்க கட்டிக்கிறீங்கன்னா உங்க தங்கச்சிக்கு என்ன முறை ஆகுது?
ஓகே.
அந்நிய முறை ஆகுது. சோ உங்க மச்சான் பக்கமே அவ திரும்ப மாட்டா.
ஓகேடா. மாங்காய் நம்பர் த்ரீ.
மா no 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 no, அது சஸ்பென்ஸ். காலம் கழியும் போது சொல்றேன்.
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வேலை செய்யறியோ இல்லையோ, கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திக்கிட்டு வீட்டை சினிமா தேட்டர் மாதிரி இருட்டாக்கிட்டு டிவி பார்க்க மட்டும் தவறதே இல்ல. ஐயோ ஐயோ.
நிர்மலா, பொண்ணு கல்யாணத்துக்கு புடவை எல்லாம் வந்திருக்கு, வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துன்னு போயேன்.
இத வந்துட்டேன் மாமி. இந்தா, இத உள்ள கொண்டு போய் வை. ம்.
All the best.
Thank you.
நான் இருக்கேன்.
ஓகே.